திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவெறும்பூர் வட்டம் கிருஷ்ணசமுத்திரம் கிராமத்தில் நடைபெற்ற சிறப்பு மனுநீதி நாள் முகாம் நிறைவு விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் இன்று பல்வேறு அரசு துறைகளின் சார்பில் 180 பயனாளிகளுக்கு ரூபாய் 5.40 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி அரசு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்கங்களை பார்வையிட்டு உரையாற்றினார். இந்த நிகழ்வில் திட்ட இயக்குனர் மகளிர் திட்டம் சுரேஷ், திருச்சிராப்பள்ளி வருவாய் கோட்டாட்சியர் அருள், வேளாண்மைத்துறை ஆணையர் ஹலால் உதயகுமார், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் கே தவசெல்வன், தனித்துறை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் செல்வம், மாவட்ட மாற்றுத்திறனாளிகளின் நல அலுவலர் ரவிச்சந்திரன், மாவட்ட சமூக நல அலுவலர் விஜயலட்சுமி, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் நித்யா உள்ளிட்ட அரசு துறை உயர் அலுவலர்கள், பயனாளிகள், பொதுமக்கள் இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியரிடம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர்.
ஆர்ஐ வாங்க, விஏஓ வாங்க, மேடைக்கு வரவும். போடுங்க. இன்னொரு கால் போடுங்க. விஏஓ இந்தாங்க, விஏஓ போடுங்க, விஏஓ போடுங்க.
நிறைவு நிகழ்ச்சிக்காக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நம்முடைய திருச்சிராப்பள்ளி கோட்டாட்சியர் அவர்களுக்கும் வட்டாட்சியர் அவர்களுக்கும் எனக்கு முன் பேசி அமர்ந்திருக்கும் அத்தனை அரசு அலுவலர்களுக்கும் டெபுட்டி கலெக்டர்ஸ் அனைவருக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்காக பயனாளிகளை தேர்வு செய்த அத்துணை வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டா கொடுக்கறதுக்காக அவர்கள் வந்த பொழுது அதனை ஒரு மாதத்தில் முடிக்க வேண்டும் அப்படின்ட்டு உத்தரவு மட்டும்தான் என்னுடையது. அதனை செயல்முறைப்படுத்தியது நம்முடைய வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் மற்றும் விஏஓ, ஆர்ஐ, டிடி நான் கிட்டத்தட்ட 15-20 ஆண்டுகளாக கொடுக்கப்படாத இருந்த ஒரு பட்டாவை வந்து ஒரு மாத காலத்திற்குள் அவர்கள் வந்து தேர்வு செய்து அதனை சர்வே பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி அவர்கள் வந்து 1000க்கும் மேற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. பட் அதை தாண்டி அவர்களுடைய எல்லையில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட பட்டாக்களை கடந்த 2 ஆண்டுகளில் வந்து இந்த பகுதியில் வந்து அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நமக்கு பெரும்பாலான பெட்டிஷன்ஸ் வந்து வர்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வேலை வாய்ப்பு, இல்லைன்னா பட்டா. இதுக்கு தான் வந்து பெரும்பாலான நேரங்களில் நமக்கு வந்து மனுக்கள் வரும். ஜிடிபியில் வர மனுக்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம கேம்ப் போகும்போது வரக்கூடிய மனுக்களாக இருக்கட்டும். ஸோ அந்த பட்டா கிடைக்கிறதுல நிறைய தாமதங்கள், நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கக்கூடும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர்கிட்ட நீங்கள் டாக்குமெண்ட் வாங்குறீங்க, பட்டா இடத்த வாங்குறீங்க அப்படின்னா அவர் பேரில் பட்டா இருந்தால் அது ப்ராப்பராக டாக்குமெண்ட் இருந்தால் இமீடியட்டாக உங்களுக்கு பட்டா மாறிடும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நிறைய நேரங்களில் நம்முடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, பத்திரம் வச்சிருந்தாலே எனக்கு வந்து பட்டா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கு நமக்கு. வந்து மக்களிடையே கேட்டிங்கன்னா, அவர் எனக்கு விற்கிறாரு, நான் அவர்கிட்ட இருந்து வாங்குறேன், அவர் எனக்கு எழுதி கொடுத்துருக்காரு, என்கிட்ட பத்திரம் இருக்கு, பத்திரத்தை நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், அப்புறம் எனக்கு பட்டா கொடுக்க வேண்டியதானே. இதுதான் வந்து பெரும்பாலான நேரங்களில் செய்யக்கூடிய தவறு. யாராக இருந்தாலும் நீங்கள் ஒருவரிடம் இருந்து நிலத்தை நீங்கள் வாங்குகிறீர்கள் என்றால் அவர்களுடைய பெயரில் பட்டா இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் மட்டும், பத்திரப்பதிவில் பத்திர ஆவணம் மட்டும் போதாது. அவர்களுடைய பெயரில் பட்டா இருக்கா, அந்த நிலம் அவருக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கான தாய் பத்திரம் இருக்கிறதா அப்படிங்கிறத ஆராய்ந்த பிறகுதான் நீங்க வந்து அதனை வந்து பத்திரத்தை பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா நமக்கு ரூலே எப்படி இருக்கு அப்படின்னா, பையர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ட்டு இருக்கு. யார் நிலம் வாங்குகிறார்களோ அவர்களுடைய பொறுப்பே அந்த பட்டாயை வந்து பரிசோதிப்பது. ஒன்ஸ் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம அவர் வித்தவர் எங்கேயோ போயிடுவார், நம்ம கஷ்டப்படுவோம். ஸோ அதனால எந்த ஒரு நிலம் வாங்குவதாக இருந்தாலும் பத்திரத்தை தாண்டி அந்த நிலத்திற்கு உரிய உரிமையாளர் யார், அவருடைய பெயரில் வந்து பட்டா இருக்கிறதா அப்படிங்கிறத மக்கள் வந்து பார்க்க வேண்டும். பெரும்பாலும் நம்ம மாவட்ட அளவில் நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது கடந்த 2 ஆண்டு 3 ஆண்டு காலமாக பயனாளிகளுக்கு பட்டா வழங்குவது வழக்கமாக இருக்கும். ஸோ அதிகப்படியாக ஒரு 1000 பட்டா 2000 பட்டா அப்படின்றத அந்த நிகழ்ச்சியின் மூலயமாக நம்முடைய மக்களுக்கு நாம் பட்டாக்களை வழங்குவோம். கூட்டமைப்பு இருக்கிறது.
குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது அவர் வந்து என்னை வந்து பார்த்து விடுவார். மக்களுக்கு இதை ஏதாவது செய்யணும், இதை ஏதாச்சும் பண்ணி கொடுக்க முடியுமா, இந்த பட்டாவை சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி அந்த ஒட்டுமொத்த எழில் நகர் அப்படிங்கிறது ஒரு குடும்பம் இல்லை, அந்த எழில் நகரே ஒரு பெரிய குடும்பமாக வாழ்வதை நான் இங்கே பார்க்க முடிகிறது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ அதை தாண்டி நிறைய பல திட்டங்கள் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வந்து நம்முடைய தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனை வந்து மாவட்டம் தோறும் நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இது போன்ற நிகழ்ச்சி நடைபெறும் பொழுது நீங்கள் அலுவலர்கள் வந்து உங்களுக்கு எடுத்து உரைக்கக்கூடிய திட்டங்களை பார்த்தீர்கள் என்றால் அந்த திட்டங்களின் நுணுக்கங்களை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இங்கே யாருமே வந்து பேப்பர் வச்சு இந்த திட்டங்கள் இத்தனை பயனாளிகள் இந்த தொகை அப்படின்னு யாருமே சொல்லலை. அலுவலர்கள் வந்து அவர்களாகவே ஒரு 10 நிமிடம் வந்து அந்த திட்டங்களை பற்றி விரிவாக உங்களுக்கு எடுத்து சொல்கிறார்கள் என்றால் அந்த திட்டங்களை பற்றி முழுமையாக அறிந்தவர்கள் நம்முடைய அலுவலர்களாக இருக்கிறார்கள் என்பதில் நாம் அனைவரும் பெருமை கொள்ள வேண்டும். 13,000 பட்டா வந்து நம்முடைய கோட்டாட்சியர் வட்டாட்சியர்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள்.
காது இருந்தாலும் சரி, இவர்கள் வந்து நல்ல நிலையில் உள்ள திருமணம் செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு திருமண உதவியாக ரூபாய் 25,000 25,000 தங்க காயின் வழங்கப்படுகிறது. யாரேனும் ஒரு பட்டப்படிப்போ அல்லது பட்டய படிப்போ, அதாவது டிப்ளமோ அதுபோல் படிச்சிருந்தாங்கன்னா.
திருமதி ரேவதி, திரு தமிழ்ச்செல்வன். புதிய குடும்ப அட்டை பெறுபவர் தேவி பாலா. ஆல்பர்ட் ஜேம்ஸ். புதிய குடும்ப அட்டை பெறுபவர் முத்துமாரியம்மாள். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் இணைப்பு சக்கரங்கள் அவர்களிடம் நலத்திட்ட உதவி வேண்டி விண்ணப்பித்த திரு முத்துசாமி கணேசபுரத்தை சேர்ந்தவருக்கு இன்று காலை உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தற்போது மடக்கு சக்கர நாற்காலியை வழங்குகிறார்கள். இணைப்பு சக்கரங்கள்
தம்பி பின்னாடி வைப்பா. சைடில் சைடில் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
சுந்தரி வரவும்.
இவ்வளவு பேரு உங்களோட கோரிக்கைகளை சொல்லவே முடியாது இப்படி நின்னீங்கன்னா.